Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 87. பார்த்திபன் நிஷாந்தி திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. இன்பரசன் காயங்களோடு இருந்ததால் அவனாலும் ஜீவிதாவாலும் கலந்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் கேட்டுக்கொண்டபடி ராஜாராமனும் ஜானகியும் மகிழன் மற்றும் முகிலனோடு கலந்து கொண்டனர். மனம் நிறைந்து மணமக்களை வாழ்த்திவிட்டு திரும்பினர். அதன் பிறகு ஒரு நாள் அவர்களை அழைத்து விருந்து வைத்து பலமாக கவனித்து அனுப்பினார்கள். இன்பரசன் ஏற்பாடு செய்திருந்த தேதியில் இளமாறனும் கார்குழலியும் திருமணம் செய்து கொண்டனர். ஆனால் மொத்தமாக அவளை தன் ஊருக்கு அழைத்துச் செல்லவில்லை மாறன். அவள் படிப்பு கரஸ்பாண்டன்ஸில் தான் என்றாலும் அவளுடைய நாட்டிய பயிற்சி இன்னும் முடியவில்லையே. அவன் ஊரின் அருகில் அவ்வளவு பெரிய நாட்டிய பள்ளியெல்லாம் இல்லை என்பதால் அதனை முடிக்கும் வரை புதுச்சேரியிலேயே இருக்கச் சொல்லிவிட்டான். விடுதியில் தங்கிக் கொள்வதாக குழலி கூற ஜானகியின் கோப பார்வையில் வாயை மூடிக்கொண்டாள். அவ்வப்போது ஓரிரண்டு நாட்கள் சென்று மாறனோடு தங்கிவிட்டு வருவாள். இப்போதைக்கு குழந்தையெல்லாம் வேண்டாம் என்று இருவரும் தள்ளியே இருக்கின்றனர். குழலி படிப்பை முடிக்கும் வரை, மாறன் தொழிலில் நன்றாக கால் ஊன்றும் வரை கட்டுப்பாடோடு இருப்பது என்று இருவரும் பேசி வைத்து கொண்டு இருக்கிறார்கள். நாட்டியத்திற்காக அவளை இங்கே விட்டிருப்பதாக மாறன் கூறினாலும் உண்மையான காரணம் என்ன என்று இன்பா அறிவான். அதை பற்றி ஜீவிதாவிடம் பேசத்தான் சரியான நேரம் பார்த்து கொண்டிருந்தான். நடுவில் ஒரு முறை கோமதி தன் கணவன் பிள்ளைகளோடு வந்து இருவரையும் பார்த்துவிட்டு சென்றாள். ஒரு மாதம் கடந்திருந்தது. ஓரளவிற்கு இன்பாவின் காயங்கள் எல்லாம் மாறியிருந்தன. அன்று இரவு வீட்டிற்கு வந்தான். பிள்ளைகள் அமர்ந்து படித்து கொண்டிருக்க கை கால்களை சுத்தப்படுத்தி கொண்டு வந்து டைனிங் டேபிளில் அமர்ந்தான். ஜீவா, டிஃபன். அவள் தட்டை கொண்டு வந்து அவன் முன்னால் வைத்து பரிமாறினாள். என்னம்மா இது? பார்த்தா தெரியலையாப்பா, இட்லி என்றான் முகிலன். அவனை முறைத்தான் இன்பரசன். அது எனக்கும் தெரியும். இப்படி பரிமாறினா எப்படி? எப்பவும் போல ஊட்டி விடு. கை இன்னும் சரியாகல இல்ல? ஓ, கை சரியாகலையா? கையை கட்டி கொண்டு இழுத்து கேட்டாள் ஜீவிதா. ஏன் இப்படி கேட்கிறா என்று யோசித்தவாறே ஆமாம்மா என்றான் பாவமாக முகத்தை வைத்து. மகிழன் சிரிப்பை உள்ளுக்குள் அடக்கினான். ஜீவா இன்பாவை முறைத்து விட்டு, முகிலா, என் ஃபோன் கொண்டு வா என்றாள். என்ன என்பதை போல் இன்பா பார்க்க, இதோ கொண்டு வரேன் மாம் என்று சொல்லிக்கொண்டே வேகமாக ஓடிச் சென்று ஜீவிதாவின் கைபேசியை எடுத்து வந்தான். மகிழன் முறைக்க அவனை கண்டுகொள்ளாமல் ஜீவிதாவிடம் சென்று அதனை கொடுத்தான். அதில் ஒன்றை காண்பித்து, அப்போ என்ன இது என்றாள் கோபமாக.
ஈ என்று இழித்து வைத்தான் இன்பரசன். ஏனெனில் அதில் இன்பரசன் ஒரு அக்யூஸ்டை வலது கையால் வெளுத்து வாங்கி கொண்டிருந்தான். இன்னும் அதே முறைப்போடு அவள் அறைக்குச் செல்ல மாறா என்று பல்லை கடித்தான் இன்பரசன். ஏனெனில் அந்த வீடியோ அவனிடம் இருந்துதான் ஜீவிதாவிற்கு வந்திருந்தது. குழலியை இங்கே விட்டு விட்டு செல்ல வந்தவன் இன்பரசனை பார்த்து பேசுவதற்காக வந்தான். அப்போது இதை பார்த்துவிட்டு உடனே உடனே அதனை வீடியோ எடுத்து ஜீவிதாவிற்கு அனுப்பி வைத்து விட்டான். இன்பரசனை முறைத்து கொண்டு அறைக்குள் சென்று படுத்துக்கொண்டாள் ஜீவிதா. சிறு புன்னகையோடு அவள் பின்னாலேயே சென்றவன் அவள் அருகில் படுத்து பின்னால் இருந்து அணைத்து அவள் தோளில் முகத்தை புதைத்தான். என்ன பண்றீங்க நீங்க? அதுவும் கதவை திறந்து வச்சுக்கிட்டு, பசங்க வெளியில தானே இருக்காங்க என்று மெல்லிய குரலில் பதறினாள். அவனோ கண்டுகொள்ளாமல் இன்னும் ஒரு கையால் அவள் வயிற்றை கட்டி கொண்டான். என்ன செய்வது என்று புரியாமல் அவள் அவஸ்தையாக பார்த்து கொண்டிருக்க நானும் நானும் என்றவாறே இருவரும் ஓடி வந்தார்கள். ஜீவிதாவின் அருகில் முகிலனும் இன்பாவின் அருகில் மகிழனும் படுத்து அவர்களை கட்டி கொண்டார்கள். புன்னகைத்தாள் ஜீவிதா. ஜீவா ஜீவா, நான் ஒன்று சொல்லுவேன், நீ கோச்சுக்க கூடாது. என்ன? நாம ஏன் அத்தை மாமா கூடவே போய் தங்கிடக்கூடாது? ஜீவிதா இதனை எதிர்பார்க்கவில்லை. அதற்கு அவள் பதில் சொல்லும் முன், சூப்பர் ஐடியாப்பா என்றான் மகிழன். ஆச்சரியமாக அவனை பார்த்தாள் ஜீவிதா. உனக்கு அங்க இருக்க பிடிக்குமா மகிழா? இதுக்கு முன்னாடி இருந்திருக்கியா என்ன? நாம எப்பவாவது போயிட்டு வந்துடுறோம், அவ்வளவுதானே. சட்டென்று மூவரும் சுதாரித்தனர். மாம், அண்ணா வீட்டுக்காக சொல்லல, தாத்தா பாட்டிக்காக சொன்னான். இல்லனா என்றான் முகிலன். ம் என்றான் மகிழன். அவ்வளோ பெரிய வீட்டில் தாத்தா பாட்டி மட்டும் இருக்காங்க, அவங்க பாவம் தானே என்றான் முகிலன். நான் அதுக்காக மட்டும் சொல்லலை ஜீவா, எனக்கு ப்ரமோஷன் தர கொஞ்சம் பேர் பேசிக்கிட்டு இருக்காங்களாம். என்ன பிடிக்காதவங்க அதில் கடுப்பாகி என்ன ஊருக்கு ஊர் பந்தாடுவாங்க. எப்படியும் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்குள்ள 4 ஊருக்காச்சும் மாற்றுவாங்க. இனி உங்களை கூட்டிக்கிட்டு ஊர் ஊராக சுத்த முடியாது. மாமா கிட்ட உங்களை ஒப்படைச்சிட்டா நான் நிம்மதியாக இருப்பேன். பசங்களோட படிப்பும் கெடாது இல்லை. கொஞ்சம் யோசி ஜீவா. மாம், அது மட்டும் இல்லை, நீங்க அப்பாவை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னா நீங்க மட்டும் கூட அவரோட போங்க, நாங்க இங்கேயே இருக்கோம் என்றான் மகிழன். நான் எப்போ இதுக்கு ஓகே சொன்னேன்? புருவம் சுருக்கி கேட்டான் முகிலன். சிரித்து விட்டாள் ஜீவிதா. இவர் கூட ஊர் ஊரா சுத்தினா என்னோட வேலை என்ன ஆகிறது? இன்னும் சென்னையிலிருந்து இங்கேக்கே டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல. மாம், வேலை என்ன மாம் வேலை? அப்படி சம்பாதிச்சு என்ன பண்ண போறீங்க? எங்களை தாத்தா கிட்ட விட்டுட்டா எங்க செலவை தாத்தா பார்த்துக்குவாரு. தாத்தா கிட்ட இல்லாத பணமா? சம்பாதிச்சு சம்பாதிச்சு என்ன பண்றதுன்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. நாங்க இருந்தா சந்தோஷமா எங்களை பார்த்துக்குவாரு. வேணும்னா எங்க ஸ்டடீஸ்க்கு மட்டும் அப்பா பணம் கொடுக்கட்டும். சரியா? நீங்க அப்பா கூட போய் சர்வீஸ் பண்ணுங்க மாம். அப்பா பண்ற சர்வீஸ்ல நீங்களும் ஹெல்ப் பண்ணலாம். எங்களை பத்தி கவலைப்படாம இருங்க. நான் ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆகிட்டேன். அப்பாவை மாதிரி IPS இல்லைனா IAS தான். எப்படியும் ஆகாம விட மாட்டேன். இவன் தாத்தா கூட இருந்து பிஸ்னஸ் கத்துக்கிட்டும், படிச்சு முடிச்சுட்டு அவர் கூடவே ஃபேக்டரியை பார்த்துக்கிட்டும். என்ன சொல்றீங்க?
நீளமாக பேசி முடித்தான் மகிழன். வாயை பிளந்தபடி அவனை பார்த்து கொண்டிருந்தனர் இன்பாவும் ஜீவாவும். ஓ, நீ அப்படி சொல்றியா? அப்போ ஓகே, நானே ஃபேக்டரியை பார்த்துக்கிறேன், பெரிய மனதோடு ஒப்புக்கொண்டான் முகிலன். சிரித்தான் மகிழன். தன் தந்தையும் தாயும் அசையாமல் அவனை பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு, என்ன ஆச்சு ரெண்டு பேருக்கும் என்றான். டேய், நீ இவ்வளோ யோசிப்பியா என்றான் இன்பரசன் ஆச்சரியமாக. அதை விடுங்க இன்பா, முதல்ல இவ்வளோ பேசுவானா? நம்ம பையன் வளர்ந்துட்டான் இன்பா, எவ்வளோ மெச்சூர்டா எல்லாத்தையும் சொல்றான் பாருங்களேன். அவன் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தாள் ஜீவிதா. மூவரும் அவளையே பார்க்க, என்ன எதுக்கு பார்க்குறீங்க என்றாள். நீங்க தான் மாம் பர்மிஷன் கொடுக்கணும் என்றான் மகிழன். ஓ, அதுக்கா? என் பையன்தான் இன்னும் 10 வருஷத்துக்கு பக்காவா பிளான் பண்ணி வச்சிருக்கானே, அப்புறம் எப்படி வேண்டாம்னு சொல்றது என்றாள் குறும்பாக. சட்டென்று எழுந்து அமர்ந்தான் இன்பரசன். அவன் முகம் பிரகாசமாகியது. ஜீவா, அப்போ மகிழன் சொல்றதுக்கெல்லாம் ஓகேவா என்றான் ஆவலாக. அதுக்கே இவ்வளவு எக்ஸைட்மெண்ட்? ஒன்றும் இல்லை, சும்மாதான், குறும்பாக புன்னகைத்தான். சரி, போய் சாப்பிட்டுட்டு வாங்க. எனக்கு தான் கை இன்னும் சரியாகலையே உங்களை என்றவள் அருகிலிருந்த தலையணையை எடுத்து அடிக்க ஆரம்பித்தாள். உரக்க சிரித்தான் இன்பரசன். சிறிது நேரம் அடித்து ஓய்ந்தவள் தலையணையை எறிந்துவிட்டு அவன் கையை பிடித்து பார்த்தாள். வலி உண்மையிலேயே சரியாகிடுச்சா? ம். எப்போ? 1 வீக் முன்னாடி செக்கப் போனோமே, அப்போவே டாக்டர் எல்லாம் நார்மல்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ஏன் என்கிட்ட சொல்லலை? இன்னும் சரியாகலையேன்னு எவ்வளவு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? அவள் கன்னம் பற்றி சாரி சாரி என்றான். சின்ன சின்னதா நீ இப்போ எனக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயம் எல்லாம் கை சரியாயிடுச்சுன்னா இல்லாமல் போயிடுமே, அந்த அல்ப ஆசையில் இப்படி பண்ணிட்டேன், உன் வருத்தத்தை பற்றி யோசிக்காம போயிட்டேன், சாரி ஜீவா என்றான். அதை விடுங்க இன்பா, பரவாயில்ல, சரி போய் சாப்பிட்டுட்டு வாங்க. சட்டென்று அவள் மடியில் தலை வைத்து படுத்து கொண்டான் இன்பரசன். மகிழனும் முகிலனும் சிரிக்க இன்பாவின் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தாள் ஜீவிதா. வர வர நீங்க ரொம்ப அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க என்றாள். மாம், நான் போய் அப்பாவுக்கு டிஃபன் எடுத்துட்டு வரவா என்றான் மகிழன். வேண்டாம், நீ போய் படி. முகிலா, நீ போய் எடுத்துட்டு வா என்றாள். அவனோ தன் தாயை பலமாக முறைத்தான். வேலை செய்கிறேன்னு சொல்றவனை செய்ய வேண்டாம்னு சொல்றது, வேலை செய்ய பிடிக்காதவனை செய்ய செய்யின்னு ஃபோர்ஸ் பண்ண வேண்டியது என்று உதட்டை சுழித்து கோபமாக சொல்லிவிட்டு சென்றான். மூவரும் உரக்க சிரித்தனர். 12 வருடங்கள் கழித்து புதுக்கோட்டை மாவட்டம் மலையடிப்பட்டி மலை கிராமம். புதுக்கோட்டை அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் தலைமையில் அங்கே மருத்துவ முகாம் நடந்து கொண்டு இருந்தது. ஜீவிதாவும் அங்கேதான் இருந்தாள். எல்லாம் சரியாக நடக்கிறதா என்று மேற்பார்வையிட்டு கொண்டிருந்தாள். அந்த கிராமத்தின் தலைவரும் அவரோடு இருவரும் அவளிடம் வந்தார்கள். வணக்கம்மா.
வணக்கம். எல்லாம் ஓகே தானே? எதுவும் குறையில்லையே? புன்னகையோடு கேட்டாள். ஐயோ, ரொம்ப சந்தோஷம்மா. 6 மாசம் கழிச்சு மறுபடியும் இதே மாதிரி வந்து கேம்ப் போடுறோம். சரிங்கம்மா என்று சொல்லிவிட்டு அவர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்ன ஆச்சு? அம்மா, இந்த கேம்ப் நடக்கிறதுக்கு நீங்க தான் செலவு பண்றீங்கன்னு அந்த டாக்டர் அம்மா சொன்னாங்க. அதுதான் உங்களுக்கு நன்றி சொல்லலாம்னு நினைச்சோம். இல்லை, பணம் என் பையனோடது, மனசு மட்டும்தான் என்னோடது என்று சொல்லி சிரித்தாள் ஜீவிதா. உங்களோட இந்த மனசு தான் மேடம் உங்க பையனையும் செலவு பண்ண வைக்குது. நீங்களும் உங்க குடும்பமும் நல்லா இருக்கணும் மனதார வாழ்த்தினார்கள். நன்றி கூறி வாழ்த்தை ஏற்றுக்கொண்டு புன்னகைத்தாள் ஜீவிதா. அப்போது அந்த முகாமிற்கு காவலாக இருந்த இரு காவலர்கள் பரபரப்பாக ஓரிடத்திற்கு ஓடினார்கள். எல்லோரும் அங்கே பார்க்க, மேடம், எஸ்பி சார் வராரு, ஜீவிதாவிடம் கூறினார் ஒரு மருத்துவர். ஓ, புன்னகையோடு தலையசைத்துவிட்டு அவ்விடம் விட்டு நகர்ந்தாள். சார் என்றார் அந்த தலைவர். என்னாச்சு? இங்க கேம்ப் நடக்க எஸ்பி சார் அனுமதி கொடுத்ததுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாமா சார்? அதுதான் மேடம் கிட்ட நன்றி சொல்லிட்டீங்கல்ல, அவங்களே சார் கிட்ட சொல்லிடுவாங்க. அவர்கள் புரியாமல் பார்த்தனர். என்னங்கய்யா அப்படி பார்க்குறீங்க? எஸ்பி சாரோட ஒய்ஃப் தான் ஜீவிதா மேடம், புன்னகையோடு கூறினார் அவர். அவர்கள் ஆச்சரியமாக பார்த்தனர். இப்போ தெரியுதா எப்படி எல்லா கிராமத்திலையும் முகாம் நடக்குதுன்னு? பொண்டாட்டி கேட்டு புருஷன் முடியாதுன்னு சொல்லிட முடியுமா? சிரித்துக்கொண்டே கேட்டார். அவர்களின் பார்வை ஜீவிதாவிடம் சென்றது. சைரன் வைத்த அந்த காரிலிருந்து இறங்கி எல்லோரின் வணக்கங்களையும் தலையசைத்து ஏற்றுக்கொண்டு மிடுக்காக நடந்து வந்து கொண்டிருந்த இன்பரசனை நோக்கி புன்னகையோடு சென்றாள் ஜீவிதா. கேம்பை சுற்றி பார்வையை சுழல விட்டவன் அவளிடம் விவரங்களை கேட்க ஆரம்பித்தான். அவனோடு சேர்ந்து நடந்தவாறே அவனுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தாள் ஜீவிதா. அழகான அந்த ஜோடியின் மேல் அனைவரின் பார்வையும் சில நிமிடங்கள் தாண்டியும் நிலைத்தது. வயதை தாண்டிய கம்பீரம் அவன் முகத்தில், பரிவை தாண்டிய நிமிர்வு அவள் முகத்தில். அவர்களையே ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த அவர்களிடம் கூறினார் அவர். இதுக்கே இப்படி ஆச்சரியப்பட்டா எப்படி? அவங்க பெரிய பையன் யாரு தெரியுமா? விருதுநகர் மாவட்ட சப் கலெக்டர். இன்னும் ஆச்சரியமாக பார்த்தனர். சின்ன பையன் பாண்டிச்சேரியில பெரிய பிஸ்னஸ்மேன். இவங்க 3 பேரும் சர்வீஸ் பண்றதுக்காகவே சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிற பாவப்பட்ட ஜீவன் என்று சொல்லி சிரித்தார். சிறிது நேரத்தில் கிளம்பினான் இன்பரசன். ஜீவா, நான் வீட்டுக்கு போறேன். கேம்ப் முடிஞ்சதும் நேராக வீட்டுக்கு வந்துடு, புன்னகையோடு தலையசைத்தாள். மாலை மணி 7 தொட்டபோது ஜீவிதாவின் கார் குவார்டர்ஸுக்குள் நுழைந்தது. வீட்டிற்குள் அவள் நுழைந்ததும் டப்பென்று ஏதோ வெடிக்க அவள் மேல் காகித பூக்கள் பொழிந்தன. அவள் திகைத்து பார்க்க அவளின் இரு பக்கத்திலிருந்தும் மகிழனும் முகிலனும் ஓடி வந்து அணைத்து கொண்டனர். Happy birthday mom.
சிறு பிள்ளைகளைப் போல அவள் காதில் கத்த அவர்களை அணைத்து கொண்டு உரக்க சிரித்தாள் ஜீவிதா. வெரி சர்ப்ரைஸ் என்றாள். எப்போ வந்தீங்க ரெண்டு பேரும்? வெளியே கார் காணோமே. ஒளிச்சு வச்சிருக்கோம் மாம் என்றான் 22 வயது முகிலன். அவன் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தாள். இதுக்கு தான் அப்பா சீக்கிரம் வீட்டுக்கு வந்தாரா? என்னடா அதிசயமா இருக்கேன்னு நினைச்சேன் என்று பார்வையால் வீட்டை அலசினாள். என்ன மாம், யாரோட அப்பாவை தேடுறீங்க? குறும்பாக கேட்டான் மகிழன். விழி விரித்து ஆச்சரியமாக பார்த்தவள், ஹேய் தாத்தா வந்திருக்காரா என்று கேட்டவள் சத்தமாக அப்பா அப்பா என்று கத்தினாள். உள்ளே இருந்து சிரித்து கொண்டே ஜானகியோடு வந்தார் ராஜாராமன். வாங்கம்மா என்றவள் அப்பா என்று ராஜாராமனை அணைத்து கொண்டாள். அவளை உச்சி முகர்ந்து பிறந்த நாள் வாழ்த்தை கூறினார். எப்படி இருக்கீங்கப்பா? எனக்கு என்னடா, ரொம்ப நல்லா இருக்கேன். என் செல்ல பொண்ணு இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறத பார்க்க பார்க்க என் நிம்மதிக்கு என்ன குறைச்சல்? இப்படி தங்கமான மாப்பிள்ளை இருக்கும்போது என் மன நிறைவுக்கு என்ன குறைச்சல்? என் மூத்த பேரன் செய்யறதெல்லாம் பார்க்கும்போது என் பெருமைக்கு என்ன குறைச்சல்? என் சின்ன பேரன் என் பக்கத்திலேயே தூண் மாதிரி இருக்கும்போது என் சந்தோஷத்துக்கு என்ன குறைச்சல்? போதும் போதும் என்றார் ஜானகி. இருங்க பாட்டி, அடுத்து நீங்க தான் என்றான் மகிழன் சிரித்து கொண்டே. ம் அப்படியே சொல்லிட்டாலும் என்று நொடித்து கொண்டார். உரக்க சிரித்தார் ராஜாராமன். சொல்லிடுங்க மாமா, இல்லைனா அப்புறம் வருத்தப்பட வேண்டி வரும் என்றவாறே வந்தான் இன்பரசன். மீண்டும் எல்லாரும் சிரித்தனர். ஜீவிதா அவனை காதலோடு பார்த்தாள். அதன் பிறகு எல்லோரும் சந்தோஷமாக பேசி சிரித்து நேரத்தை கழித்தனர். அவர்கள் வாங்கி வந்த பரிசுகளை அவளுக்கு தர அவள் பார்வை இன்பாவை தீண்டியது. வாங்க வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம் என்று அழைத்தான் அவன். வாடி, உன் பர்த்டே கிஃப்டா மாப்பிள்ளை அவர் கையாலேயே உனக்கு பிடிச்ச டின்னர் செஞ்சிருக்காரு என்றார் ஜானகி. விழி விரித்த ஆச்சரியமாக அவனை பார்த்தாள் ஜீவிதா. நீண்ட காலம் ஆகிவிட்டது இப்படியெல்லாம் அவன் சமைத்து. அவனுடைய வேலை பளு அவனுக்கு அதற்கெல்லாம் நேரமே தருவதில்லை. என்றாவது தேநீர் அல்லது காஃபியோடு முடித்து கொண்டு இருந்தது. அனைவரையும் அமர வைத்து அவனே எல்லோருக்கும் பரிமாறினான். மகிழ்ச்சியாக ரசித்து உண்டாள் ஜீவிதா. இன்பரசனும் ஜீவிதாவும் பிரிந்து சேர்ந்த பின் 2 வருடங்கள் கழித்து மாறன் கோமதியின் உதவியோடு ஜீவிதாவிடம் பக்குவமாக உண்மையை சொல்லிவிட்டான். அதை கேட்டு பெரியதாக திகைத்தாள் ஜீவிதா. உங்க 2 பேரோடது கரையே இல்லாத காதல் மேடம். அதை உணர்ந்து நீங்க சந்தோஷமா அனுபவிக்கணும். அதுக்காகத்தான் இதை சொன்னேன் என்றும் என்றும் இன்பா தன்னை விட்டு விலக மாட்டான் என்று மனதால் பக்குவப்பட்டிருந்த ஜீவிதா உண்மையை ஏற்றுக்கொண்டாள். இன்பரசனிடம் சென்று அழுது கரைந்தாள். ஏன் இன்பா என் மேல இவ்வளவு காதல் என்றவளுக்கு அதன் பிறகு அவளுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தும் இன்பா மட்டுமே நிறைந்து விட்டான். பிள்ளைகள் பற்றிய பொறுப்பு முழுவதையும் ராஜாராமன் ஜானகி இருவரிடமும் விட்டுவிட்டு இன்பரசனும் ஜீவிதாவும் பொது சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர்.
மகிழனின் திருமண விஷயத்தையும் சேர்த்து அவரிடமே ஒப்படைத்து விட்டனர். மாமா, நீங்களே எல்லாத்தையும் பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. மகிழனுக்கு ஓகேனா அப்புறம் எங்க கிட்ட சொல்லுங்க, என்ன பண்ணணுமோ நாங்க வந்து பண்ணிடுறோம் என்று விட்டான் இன்பரசன். அதனால் மகிழனுக்கு ஏற்ற பெண்ணாக தேடிக்கொண்டிருக்கிறார் ராஜாராமன். தன் மகளுக்கு செய்ய ஆசைப்பட்டதை எல்லாம் இப்போது பேரன்களுக்கு செய்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார். சந்தோஷத்தில் இன்னும் பல மடங்கு தெம்பாகிவிட்டார் ஜானகி. வீட்டிற்குள் முகிலன் விளையாட்டு பிள்ளையாக அவர்களை கொஞ்சிக் கொண்டிருந்தாலும் தொழில் என்று வந்துவிட்டால் கில்லியாகி விடுவான். ராஜாராமன் 8 அடி என்றால் இவன் 16 அடி பாய்ந்த ராஜாராமனின் வாரிசுதானே என்று எல்லோரும் வியந்து பார்க்கும்படி சிறு வயதிலேயே தொழிலில் பகைவர்களை மிரட்டி கொண்டிருக்கிறான். தற்போது மாறன் ஓரளவிற்கு பெரிய அளவில் எலக்ட்ரீஷியன் தொழில் செய்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு கீழ் 5 பேர் வேலை செய்கிறார்கள். குழலி ரிஷிவந்தியத்திலேயே நாட்டிய பள்ளி நடத்தி கொண்டு இருக்கிறாள். ஆண் பிள்ளைகள் வேண்டும் என்று ஆசைப்பட்ட குழலியின் ஆசை நிராசையாகி போக அவர்களுக்கு பிறந்தது இரண்டுமே பெண் பிள்ளைகள். அதனால் அவளுக்கு எப்போதும் மகிழன் முகிலன் மேல்தான் பிரியம் அதிகம். ஆனால் இளமாறன் 3 பெண்களின் அன்புக்கு நடுவில் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறான். பார்த்திபனுக்கு இப்பொழுதுதான் 6 மாதங்கள் முன்பு இன்ஸ்பெக்டராக பதவி உயர்வு கிடைத்தது. அவர்களுக்கு ஒரே ஒரு மகன் மட்டுமே. நிஷாந்தியின் காதலிலும் புரிதலிலும் அவன் வாழ்க்கையும் அழகாக சென்று கொண்டிருக்கிறது. உணவு முடிந்து சிறிது நேரம் எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து கதை பேசி சிரித்து கொண்டிருந்தார்கள். இரவே விருதுநகருக்கு கிளம்பிவிட்டான் மகிழன். மற்றவர்கள் காலையில் கிளம்புவதால் தத்தம் அறைகளில் அடைந்து கொண்டனர். ஜீவிதா அறைக்குள் நுழைந்தபோது ஏதோ ஃபைலை புரட்டி கொண்டிருந்தான் இன்பரசன். வேகமாக அவனிடம் சென்று அப்படியே அவனை அணைத்து கொண்டாள். ஏய் ஜீவா, என்ன ஆச்சு என்றான். அவள் இன்னும் அவனை அதிகமாக இறுக்கிக் கொண்டு thanks என்றாள். எதுக்கு, என்னோட டின்னருக்கா என்றான். நிமிர்ந்து அவன் முகம் பார்த்தவள், இல்லை, உங்களோட காதலுக்கு என்றாள். உரக்க சிரித்தவாறே அவள் கன்னம் பற்றி உச்சி முகர்ந்தான் இன்பரசன். இது உன்னோட 50th பர்த்டேயில் ஸ்பெஷலாக இருக்கணும்னு நினச்சேன். நீங்கள் என் கூட இருக்கும்போது எனக்கு எல்லா நிமிஷமும் ஸ்பெஷல் தான் இன்பா. பார்ரா என்றவன் அவளுடைய இரு தோள்களிலும் கை போட்டு அணைத்தவாறு கேட்டான். இப்படியெல்லாம் நான் பேசினா கிண்டல் பண்ணுவ, இப்போ நீயே பேச ஆரம்பிச்சிட்ட. அவனுடைய இரு கன்னங்களிலும் அழுத்தமாக முத்தம் வைத்தவள், Inba, I love you, love you so much என்றாள். மெல்ல அவள் கன்னம் வருடியவன், எனி ஸ்பெஷல் ஃபார் மீ என்றான் மெல்லிய குரலில். ஆல்வேஸ் ஃபார் you என்றவள் அவன் நெற்றி முட்டி, முதுமையில காதல் இன்னும் அழகு இன்பா என்றாள். அவள் வாசத்தில் கண்கள் மூடி மகிழ்ச்சியாக புன்னகைத்தான் இன்பரசன். இன்ப ஜீவிதம் அவர்கள் வாழ்வின் கடைசி நொடி வரை. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். இது maalikavinkelungakadhaikelunga. மீண்டும் சந்திப்போம்.